நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்த ஜனம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபாகமம் அதிகாரம் 7இலிருந்து கேள்விகளும் பதில்களும். இஸ்ரவேலர் சுதந்தரிக்கும் தேசத்திலிருந்து கர்த்தர் எத்தனை ஜாதிகளை துரத்துவார்? 7. கர்த்தர் இஸ்ரவேலருக்கு முன்பாக துரத்தும் ஜாதிகள் எப்படிப்பட்டவர்கள்? பலத்த ஜாதிகள். கர்த்தர் இஸ்ரவேலருக்கு முன்பாக துரத்தும் ஜாதிகள் எது பெருத்தவர்கள்? ஜனம் பெருத்தவர்கள். கர்த்தர் துரத்தும் 7 ஜாதிகளின் பெயர்கள் என்ன? ஏத்தியர், கிர்காசியர், எமோரியர், கானானியர், பெரிசியர், ஏவியர் மற்றும் எபூசியர். கர்த்தர் தங்களிடத்தில் ஒப்புக்கொடுக்கும் 7 ஜாதிகளை இஸ்ரவேலர் என்ன செய்ய வேண்டும்? முறியடித்து சங்காரம் பண்ண வேண்டும். இஸ்ரவேலர் யாரோடே உடன்படிக்கை பண்ணவும் அவர்களுக்கு இரங்கவும் கூடாது? கர்த்தர் ஒப்புக்கொடுக்கும் 7 ஜாதிகளுக்கு. இஸ்ரவேலர் பலத்த 7 ஜாதிகளோடே என்ன கலவக்கூடாது? சம்பந்தம். பலத்த 7 ஜாதிகளோடே சம்பந்தம் கலந்தால் இஸ்ரவேலின் குமாரர்களை அவர்கள் எதை சேவிக்கும்படி செய்வார்கள்? அந்நிய தேவர்களை. இஸ்ரவேலர் பலத்த ஜாதிகளோடே சம்பந்தம் கலந்தால் அவர்கள் மேல் மூளுவது என்ன? கர்த்தருடைய கோபம். கர்த்தர் துரத்தும் ஜாதிகளின் எதை இஸ்ரவேலர் இடிக்க வேண்டும்? பலிபீடங்களை. பலத்த ஜாதிகளின் எவைகளை இஸ்ரவேலர் தகர்த்து போட வேண்டும்? சிலைகளை. கர்த்தர் துரத்தும் 7 ஜாதிகளின் எவற்றை இஸ்ரவேலர் வெட்டி போட வேண்டும்? தோப்புகளை. 7 பலத்த ஜாதிகளின் எவைகளை இஸ்ரவேலர் எரித்து போட வேண்டும்? விக்கிரகங்களை.
தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்த ஜனமாயிருப்பது எது? இஸ்ரவேல். தேவன் இஸ்ரவேலரை தமக்கு எப்படி இருக்கும்படி தெரிந்து கொண்டார்? சொந்தமாய். தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேலரை யாரிலும் தமக்கு சொந்தமாயிருக்கும்படி தெரிந்து கொண்டார்? பூச்சக்கரத்திலுள்ள எல்லா ஜனங்களிலும். இஸ்ரவேலர் சகல ஜனங்களிலும் எப்படி இருந்தார்கள்? கொஞ்சமாய். இஸ்ரவேலரில் அன்பு கூர்ந்தவர் யார்? கர்த்தர். தாம் யாருக்கு இட்ட ஆணையை காக்க வேண்டும் என்று கர்த்தர் பலத்த கையினால் இஸ்ரவேலரை புறப்பட பண்ணினார்? இஸ்ரவேலின் பிதாக்கள். எகிப்து தேசத்தின் ராஜா யார்? பார்வோன். கர்த்தர் யாரை பார்வோனின் கையிலிருந்து மீட்டு கொண்டார்? இஸ்ரவேலர்களை. கர்த்தர் யாருக்கு 1000 தலைமுறை மட்டும் உடன்படிக்கையும் தயவையும் காக்கிறவர்?
தம்மில் அன்பு கூர்ந்து தமது கற்பனைகளை கைக்கொள்ளுகிறவர்களுக்கு. கர்த்தர் யாருக்கு பிரதியட்சமாய் பதிலளித்து அவர்களை அழிப்பார்? தம்மை பகைக்கிறவர்கள். கர்த்தர் தம்மை பகைக்கிறவனுக்கு பிரதியட்சமாய் எப்படி பதிலளிப்பார்? தாமதியாமல் பதிலளிப்பார். கர்த்தருடைய நியாயங்களை கைக்கொண்டு செய்தால் அவர் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த எவைகளை காப்பார்? உடன்படிக்கை கிருபை. தமது நியாயங்களை செய்யும்போது கர்த்தர் இஸ்ரவேலரை எங்கே பெருக பண்ணுவார்? பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில். கர்த்தருடைய நியாயங்களின்படி செய்யும்போது இஸ்ரவேலர் யாரிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள்? சகல ஜனங்களை பார்க்கிலும். கர்த்தரின் நியாயங்களின்படி செய்யும்போது இஸ்ரவேலில் ஆணிலும் பெண்ணிலும் எது இருப்பதில்லை? மலடு. தமது நியாயங்களின்படி செய்யும்போது கர்த்தர் எவற்றை இஸ்ரவேலிலிருந்து விலக்குவார்? சகல நோய்கள்.
கர்த்தர் எப்பொழுது இஸ்ரவேலருக்கு எகிப்தியரின் கொடிய ரோகங்கள் வராமலிருக்கப்பண்ணுவார்? கர்த்தரின் நியாயங்களின்படி செய்யும்போது. இஸ்ரவேலர் தமது நியாயங்களின்படி செய்யும்போது கர்த்தர் எவற்றை அவர்களைப் பகைக்கிறவர்மேல் வரப்பண்ணுவார்? எகிப்தியரின் கொடிய ரோகங்கள். இஸ்ரவேலர் தமது நியாயங்களின்படி செய்யும்போது கர்த்தர் எவற்றை அவர்களைப் பகைக்கிறவர்கள்மேல் வரப்பண்ணுவார்? எகிப்தியரின் கொடிய ரோகங்கள். தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேலரிடம் ஒப்புக்கொடுக்கும் சகல ஜனங்களையும் அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? நிர்மூலமாக்க வேண்டும். கர்த்தர் ஒப்புக்கொடுக்கும் சகல ஜனங்களுக்கும் யாருடைய கண்கள் இரங்கக்கூடாது? இஸ்ரவேலர். மீதியாயிருந்து தப்பி ஒளிந்து போகிறவர்கள் அழிந்து போகுமட்டும் கர்த்தர் எவைகளை அனுப்புவார்? குளவிகள். இஸ்ரவேலர் யாரைப் பார்த்து பயப்படக்கூடாது? கர்த்தர் ஒப்புக்கொடுக்கும் ஜனங்களைப் பார்த்து. இஸ்ரவேலருக்குள்ளே இருக்கிறவர் யார்? தேவனாகிய கர்த்தர். தேவனாகிய கர்த்தர் வல்லமையும் டேஷுமான தேவன், பயங்கரமுமான தேவன். தாம் ஒப்புக்கொடுக்கும் ஜாதிகளை கர்த்தர் எப்படி துரத்துவார்? கொஞ்சம் கொஞ்சமாய். கர்த்தர் ஒப்புக்கொடுக்கும் ஜாதிகளை இஸ்ரவேலர் எப்படி நிர்மூலமாக்க வேண்டும்? ஒருமிக்க. ஜாதிகளை ஒருமிக்க துரத்தினால் இஸ்ரவேலரிடத்தில் பெருகுவது எது? காட்டு மிருகங்கள். யார் அழியும் மட்டும் கர்த்தர் அவர்களை மிகவும் கலங்கடிப்பார்? தாம் இஸ்ரவேலருக்கு ஒப்புக்கொடுக்கும் ஜனம். கர்த்தர் தாம் ஒப்புக்கொடுக்கும் ஜனத்தின் ராஜாக்களை யாருடைய கையில் ஒப்புக்கொடுப்பார்? இஸ்ரவேலர்.
கர்த்தர் ஒப்புக்கொடுக்கும் ராஜாக்களின் பேர் எங்கே இராதபடிக்கு இஸ்ரவேலர் அவர்களைச் சங்கரிக்க வேண்டும்? வானத்தின் கீழெங்கும். யார் சங்கரிக்கப்பட்டுத் தீருமட்டும் ஒருவரும் இஸ்ரவேலரை எதிர்த்து நிற்பதில்லை. கர்த்தர் ஒப்புக்கொடுக்கும் ராஜாக்கள். கர்த்தர் ஒப்புக்கொடுக்கும் ராஜாக்களுடைய தேவர்களின் விக்கிரகங்களை என்ன செய்ய வேண்டும்? அக்கினியில் சுட்டெரிக்க வேண்டும். இஸ்ரவேலர் எவைகளை இச்சியாமலும் எடுத்துக்கொள்ளாமலும் இருக்க வேண்டும்? விக்கிரகங்களிலுள்ள வெள்ளி மற்றும் பொன். விக்கிரகங்களிலுள்ள வெள்ளியும் பொன்னும் தேவனாகிய கர்த்தருக்கு எப்படிப்பட்டவைகள்? அருவருப்பானவைகள். விக்கிரகங்கள் எப்படிப்பட்டவைகள்? சாபத்திற்குள்ளானவைகள். அருவருப்பானதை எங்கே கொண்டு போகக்கூடாது? வீட்டிலே. எவற்றை சீ என்று வெறுத்து முற்றிலும் அருவருக்க வேண்டும்? விக்கிரகங்கள். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன். நன்றி.